Hello, welcome to All in One Amsa. இன்றைக்கி வந்து சேலம் கண்ணாடி மாளிகையில் வந்து சாமி டிசைன் டிசைனாக செட்டிங் போட்டிருக்கிறதா சொன்னாங்க. நான் ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தோம். கடைசி லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னாங்கன்ட்டு நாங்கள்லாம் சுற்றி பார்க்க போயிருந்தோம். பாருங்கள், இந்த அண்ணன் ஐயனார், கருப்பன், அப்படியே கண்ணே பத்தலை, விநாயகர் எல்லாமே போட்டிருந்தாங்க. பாருங்கள், மேலெல்லாம் சுற்றுற மாதிரி ஏகப்பட்ட செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்தாண்ட பார்க்கணுமே, யானைலாம் வந்து சத்தம் போடுற மாதிரி நல்லா வச்சுருந்தாங்க. பார்க்கவே ஒரு கண்ணு போதாது, ரெண்டு கண்ணு போதாது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். செம்ம கூட்டமாகவும் இருந்துச்சு, க்ரௌடு. அவ்வளோ இதுலேயும் பாருங்கள், இந்தாண்டெல்லாம் சாமி வச்சுருந்து அப்படியே தாமரை பூவெல்லாம் சுற்றுற மாதிரி ஏகப்பட்ட செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இது பாருங்க, அன்னப்பறவை, சரஸ்வதி, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்தாண்ட வந்து சாமி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. இதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து எல்லா சாமி அவதாரமும் வச்சுருந்தாங்க. அதாவது ஏழுமலையானோட அவதாரம்னு நினைக்கிறேன், எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் எல்லா இதுவும் வச்சு ரவுண்டாக சுற்றி வர மாதிரி வச்சுருந்தாங்க. இந்தாண்ட பாருங்க, இதுவும் நல்லா இருந்துச்சு. இதுவும் சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே பாருங்கள் அழகாக இருக்குது. இந்த பக்கம் பார்க்குறதா அந்த பக்கம் பார்க்குறதான்னு ஒரே ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. அப்படியே கண்ணை மூடி மூடி திறக்குது ஐஸ். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்க, நான் இப்படிலாம் செட்டிங்ஸ்லாம் பார்த்ததே இல்லை, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது பாருங்க, ராமர் சீதா கோவில், நரேந்திர மோடி சார் திறந்து வச்சது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன். அவ்வளோ தூரம்லாம் போய் நான் பார்ப்பேனா என்னன்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து நான் ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தேன். இதில் பாருங்கள், சிவனுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுறது, அப்படியே தண்ணி ஊற்றிட்டே இருக்க மாதிரி. இது வந்து எனக்கு பேர் டக்குன்னு வாயில் வரமாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ரங்கநாதர் அப்படியே சயன கோலத்தில் படுத்திருக்க மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு கண்ணு போதாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. இது வந்து மதுரை மீனாட்சியா காஞ்சி காமாட்சியா எனக்கு சரியாக தெரியல. ஆனால் மதுரை மீனாட்சின்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பச்சை உடை அணிந்திருந்தாள். அதுக்கப்புறம் ஒரு சுவாமி தொட்டில் ஆடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏழுமலையான பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. 7 கதவு திறந்து உள்ள ஏழுமலையாக இருக்க மாதிரி அப்படியே ஒவ்வொரு கதவாக திறந்து அப்படியே பக்தர் கோடிகள் எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. மேலே பாருங்கள், அந்த சங்கு சக்கரம்லாம் சுற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வாராகி அம்மன் பாருங்க, அதையும் வச்சுருந்தாங்க.
வாராகி அம்மனை பார்த்துட்டு அப்புறம் இந்தாண்ட பார்த்தா மோளம்லாம் வச்சு செட்டி மியூசிக் வாசிக்கிற மாதிரி பச்சை கிளி, முனிவர், நாரதர். பாருங்க, கல்யாணம். யார் கல்யாணம்னு கேட்குறீங்களா? ஏழுமலையானுக்கு தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி எல்லாரும் நின்று அச்சதை தூவுற மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இது பாருங்கள், வாராகி அம்மனை அமர்ந்து ஒருத்தர் மேலே உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தாண்ட சாமி சூலாயுதத்தை வச்சு குத்துற மாதிரி போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் இன்னொன்று ஹைலைட்டு, சிவன் பார்வதி உட்காந்து விநாயகரும் முருகரும் சுற்றி வர மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இது மாதிரி செட்டிங் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். All in One Amsa வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அதுக்கப்புறம் இந்தாண்ட மாரியாயி இருந்துச்சு. அதையும் போய் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பாய் பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வரத்தை பெறுவோம். எல்லாம் தீர்க்காயுசாக இருங்க. பாய்.